உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
உலகம் ஃபுல்லாக பல்வேறு சில நாடுகளில் வந்து ஆட்சி கவிழ்ப்பு என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானில் நடந்துச்சு, பங்களாதேஷில் பார்த்துருப்பீங்க, ஷேக் ஹசீனா தப்பிச்சு இந்தியா வந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு தாய்லாந்துலேயும் இந்த விஷயம் நடந்திருக்கு. தாய்லாந்தில் வந்து தவிசா என்று சொல்லக்கூடிய பிரதமர் இருக்கிறாரு. ஸோ இந்த பிரதமர் வந்து மேலே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, சிறையில் இருந்த ஒரு நபர் வெளியாகி வந்திருக்கான், அவனுக்கு சில பதவிகளை கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதற்காக அங்கே வந்து ஒரு பெரிய போராட்டம் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. அவர் பதவி விலகிட்டார் உடனடியாக. அவருடைய பதவிக்கு வந்து உடனடியாக அவருக்கு கீழே இருக்கக்கூடிய துணை பிரதமர் வந்து பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் வந்து அந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். ஸோ இதற்கு பின்னாடி அமெரிக்காவுடைய சூழ்ச்சிகள் இருக்குமோ, உலகம் ஃபுல்லாக பல்வேறு நாடுகளில் வந்து ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நிலையோடு செயல்படுதா அப்படிங்கிற ஒரு ஐயங்களும் கேள்விகளும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நிலையில தான் பல்வேறு நபர்கள் சோசியல் மீடியாவில் கேள்விகளை வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்தியாவுக்கு ஆட்சி கவிழ்ப்பு வருமா, மோடி அவர்கள் ஆட்சியிலிருந்து விரட்டப்படுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு கேள்வியோட நக்கலா சில பதிவுகளையும் போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வேலையில தான் இந்தியா சொன்ன பின்னாடி மற்றொரு பிரச்சனை வருது. பங்களாதேஷில் கிட்டத்தட்ட 15 லட்சம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. 15 லட்சம் இந்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த இந்துக்களை எல்லாம் வெளியேற்றணும், இவர்களெல்லாம் வெளியே வர ஆசைப்படுறாங்க, பங்களாதேஷில் இனிமேல் இருக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு RSS யுஎனுக்கு ஐநாவுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கு. அதில் 3 லட்சம் கையொப்பங்கள் இருக்காமா. ஸோ இந்த 3 லட்சம் கையொப்பங்களோடு கடிதம் எப்படி எழுதுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, முஸ்லீம்கள் இந்துக்களை கொல்கிறார்கள், அடிக்கிறார்கள், மத துவேஷம் பண்கிறார்கள், அதனால 15 லட்சம் இந்துக்களையும் அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும், அவர்களுக்கு உதவி, இருப்பிடம் எல்லாத்தையும் ஐநா அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை இன்னைக்கு RSS இன்னைக்கு ஐநாவுக்கு அனுப்பியிருக்கு. யோசிச்சு பாருங்களேன், பங்களாதேஷுடைய கள நிலவரம் என்ன? பல்வேறு பொய்யான செய்திகள் போயிட்டு இருக்கு. இடையில கிரிக்கெட் வீரருடைய வீடு வந்து பற்றி எரிக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி படிச்சிருப்பீங்க. இது முற்றிலுமாக பொய்யான செய்தி. இதை நம்ம கூட சில இடங்களில் மென்ஷன் பண்ணணும். ஆனால் உறுதியான செய்தி என்னன்னா, அவர் வீடு எரிக்கப்படலை, ஆனால் அது ஒரு ரூமராக பரவி இருக்குது. முஸ்லீம்கள் ஹிந்துக்களை தேடி தேடி கொல்றாங்கிற செய்தி வருது, அது முற்றிலுமாக பொய்யான செய்தி. மாறாக முஸ்லீம்கள் அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்களை பாதுகாக்கிறார்கள். சில சமூக விரோதிகள் உள்ள வர்றாங்க. நம்ம சொன்ன மாதிரி தான் முஸ்லீம் வேடத்தில் இருக்கக்கூடிய சங்கியா இருப்பான், RSS காரனா இருப்பான், அங்கே இருக்கக்கூடிய சங்கி மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவனா இருப்பான். இவன் என்ன பண்றான், வேண்டுமென்றே முஸ்லீம் வேடத்தில் இந்துக்களுடைய வீடை வந்து பற்றி எரிய வைப்பது. ஸோ இது போன்ற சூழல்கள் அங்கே அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இதிலிருந்து அந்த மக்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிவாசல்களில் மைக்கில் இந்துக்கள் நம்மளது சொந்தங்கள், உறவுகள், சகோதரர்கள் அவர்களை வந்து பள்ளிக்கு அழைச்சிட்டு வாங்க, பாதுகாக்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் இந்துக்களை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வயநாட்டில் என்ன நடந்துச்சோ அதே போல தான் அங்கேயும் வயநாட்டில் எப்படி முஸ்லீம்கள் தங்குவதற்கான இடங்களை கொடுத்தாங்க, பல்வேறு உதவிகளை செய்கிறாங்க. இதே போல தான் மனிதநேயம் கொண்ட முஸ்லீம்கள் பங்களாதேஷ்லேயும் இருக்கிறாங்க. அவர்களும் இன்னைக்கு வந்து இந்துக்களை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த RSS Sangh Parivar கும்பல்கள் முஸ்லீம் விரோத கும்பல்கள் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஐநாவுக்கு கடிதம் எழுதி அந்த ஹிந்துக்கள் முஸ்லீம்களை வெறுக்கிறார்கள் என்ற அளவுக்கு எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பங்களாதேஷில் அப்படிப்பட்ட நிலை கிடையாது. பங்களாதேஷுடைய ஹிந்துக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா முஸ்லீம்கள் எங்களை அடிக்கலன்னு தான் சொல்லுவான், முஸ்லீம்கள் எங்களை பாதுகாத்தார்கள், சில சமூக விரோத கும்பல்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பேசுவான். ஏன்னா அந்த அளவு இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய சில சூழல்கள் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதை வந்து RSSகாரன் இன்னைக்கு பெரிய அளவில் பேசிக்கொண்டிருக்கிறான். அடுத்து இன்னைக்கு சர்வதேச குற்றம் சம்பந்தமான ஒரு விஷயத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சில ஆண்டுகளுக்கு, அதாவது 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நார்த் ஸ்ட்ரீட் பைப்லைன் என்று சொல்லக்கூடிய ஒரு பைப்லைன், இது ரஷ்யாவுக்கும் ஜெர்மனிக்கும் மத்தியில் எரிபொருள்களை கடத்தி செல்லக்கூடிய ஒரு பைப்லைன் இருந்துச்சு. ஸோ இந்த நார்த் ஸ்ட்ரீட் பைப்லைனை சில சமூக விரோத கும்பல்கள்லாம் உடைச்சு அந்த எண்ணெயை வெளியாக்கிட்டாங்க. ஸோ இது சம்பந்தமான விசாரணை போயிட்டு இருந்துச்சு. இன்றைய தேதியில் ஜெர்மனியில் இதற்கான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பைப்லைனை உடைச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா உக்ரைன் நாட்டை சார்ந்தவன். இவன் வந்து போலாந்தில் இருந்திருக்கிறான், போலாந்தில் வச்சு கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவன் உக்ரைன் நாட்டுடைய குடிமகன். இவன் தான் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த பைப் லைனை உடைச்சிருக்கான்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக சில நபர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. 2 வருஷம் கழிச்சு இந்த விசாரணை போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இதற்கு மத்தியில் ரஷ்யா மீது பழி போட்டாங்க, ரஷ்யா வேணும்னே இந்த திட்டத்தை வந்து கொலாப்ஸ் பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு அதற்கான விடை வந்திருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ICJ என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இஸ்ரேலுடைய சில நபர்கள், அதிகாரிகள் எல்லாமே தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்களாமா. எப்படின்னா, நெத்தன்யாகுவை கைதி பிடிவாரன் கொடுத்தது தவறு, அதை நீங்கள் திருப்பி வாபஸ் வாங்கிருங்க என்ற அளவுக்கு இந்த செய்தி வேகமாக கொண்டு போய் பரப்பி கொண்டிருக்கிறார்கள்ங்கிற விஷயம் வருது. அண்மையாக மற்றொரு செய்தி காசாவில இருந்து கிடைச்சிருக்கு. காசாவில் 2 இடங்கள் மேலே இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. இந்த 2 இடங்களையும் 2 குழந்தைகள் இறந்திருக்கு. முதல் குழந்தை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தைம் அலிவா என்று சொல்லக்கூடிய குழந்தை, 5 வயது குழந்தை. இந்த குழந்தையுடைய 2 கால்களும் துண்டா போய் விழுந்துருது. அதோடைய ஜனாசா எடுத்து வைக்கக்கூடிய சமயத்தில் இடுப்பு பகுதி வரையும் இருக்கு உடம்பு, 2 கால்களை கொண்டு வந்து அப்படியே ஒரு பொம்மையாட்ட வைக்கிறாங்க. இந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய சமயத்திலே அவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. உடல் துண்டு துண்டாக சிதறி கிடக்கக்கூடிய உடல்களை ஒன்றா சேர்த்து வைக்கிறாங்க. மற்றொரு குழந்தை, அது ஒரு 4 வயசு இருக்கும். அந்த குழந்தையுடைய கழுத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருது. அந்த கழுத்து இல்லாமல் அந்த டாக்டர் அந்த குழந்தையை எடுத்து அந்த ஜனாசாவுடைய அந்த துணியில மேலே வைக்கிறாரு. ஸோ இந்த அளவு குழந்தைகளை துண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிருகங்களாக இஸ்ரேல் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அடுத்து ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ் நிலையங்கள் இருக்கக்கூடிய துருப்புகள்லாம் இன்னும் 1 வருஷம் அல்லது 2 வருஷத்துல நாங்கள் ஈராக் பகுதியிலிருந்து வெளியேறிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதான செய்தி நேற்றைய தினம் கிடைச்சிருக்கு. ஸோ அதை தொடர்ந்து அமெரிக்காவுடைய காங்கிரஸ் சபையில இது சம்பந்தமாக பேசப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஏற்றி இருக்கு. அப்போ 2025-26 எல்லாம் கிட்டத்தட்ட ஈராக்லேருந்து முற்றுமுழுதுமாக நாங்கள் வெளியேறிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை வந்து இன்னைக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கு. மறுபக்கம் சிரியாவில் இருக்கக்கூடிய கர்ஃபாப் அல் ஜிரித் என்று சொல்லக்கூடிய 2 தளங்கள், இந்த 2 தளங்களையும் அமெரிக்காவுடைய இராணுவ துருப்புகள் இருக்கிறாங்க. ஸோ இந்த துருப்புகளுக்கு சி ராம் என்று சொல்லக்கூடிய புதிய நவீன லேசர் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ஆயுதத்தை வந்து கொடுத்துருக்கு அமெரிக்கா. ஸோ இதை பரிசோதனை செய்து கொண்டிருந்த வேளையில சிரியாவில் இருக்கக்கூடிய போராட்ட குழுவை சார்ந்தவர்கள்லாம் இந்த சி-ரேம் என்று சொல்லக்கூடிய இந்த நவீன ஆயுதத்தின் மேல சில தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. மறுபக்கம் இந்த சிரியாவில் இன்னைக்கு ரஷ்யாவுடைய தலையீடு அதிகமாக காணப்பட்டுருச்சு. சிரியாவில் இருக்கக்கூடிய ஆர்மியும் ரஷ்யா ஆர்மியும் இணைந்து இந்த ISIS என்று சொல்லக்கூடிய தீவிரவாதிகள் இருக்காங்களா, இஸ்லாமிய பேர்ல இருப்பாங்க, இவங்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் பர்டிகுலராக உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது உலகம் அறிந்த விஷயம். ஸோ இந்த ISIS தீவிரவாதிகளை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிரியா ராணுவமும் ரஷ்யா ராணுவமும் இணைந்து அங்க இருக்கக்கூடிய பாலைவன பகுதிகள், குறிப்பாக மேற்கு பாலைவன பகுதி, அதே போல கிழக்கு சுக்னா, அதே மாதிரி வந்து ஃபர்மேனா என்று சொல்லக்கூடிய இந்த 2-3 இடங்கள் பாலைவனங்கள்ல சுற்றி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீவிரவாத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ISIS தீவிரவாதத்தை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வேட்டையாடிட்டு இருக்கிறாங்க ரஷ்யா மற்றும் சிரியாவுடைய ஆர்மி அப்படிங்கிற விஷயம் வருது. அடுத்து இறுதியாக ஒரு செய்தி, ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்க துருப்புக்கள் வெளியேறி கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஆயிருச்சு. மிகப்பெரிய ஒரு போருக்கு பின்னாடி ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய காபூல்ல தலிபான்கள் மிகப்பெரிய அளவில் அமெரிக்கா துருப்புகளை வெளியேற்றி ஆட்சியை கையில பிடிச்சாங்க. ஸோ ஆட்சியை கையில பிடிச்சதுலேருந்து இன்னைக்கு 3 வருஷத்துல ஆப்கானிஸ்தான் மேல பல எலிகேஷன் வைக்கப்படுகிறது, குற்றச்சாட்டுகள். அது அந்த நாட்டை வந்து குட்டிச்சவர் ஆக்கிருச்சு, பின்தங்கி கொண்டு போயிருச்சு, பெண் அடிமைத்தனத்தில் வச்சிருக்கு, இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்கத்தை வந்து பிற்போக்குத்தனமான ஒரு மார்க்கமாக அது இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மேற்குலகம் வச்சுட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு உலகத்திற்கு ஒரு முன்னோடியாக ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆப்கான்கள் புது புது சட்டங்களை ஏற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கு குற்ற சம்பவங்கள் குறைவாக இருக்கிறது, சட்டமும் நீதியும் சரியான முறையில் கையாளப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தின் மீது அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஜனநாயகம் அப்படின்னாலே அது என்ன நீதியை வழங்கியிருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. ஸோ ஜனநாயகத்தை எதிர்க்கக்கூடியவர்களாக, ஷரியத் ஆட்சியை அமல்படுத்தக்கூடியவர்களாக ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தலிபான்கள் இந்த 3 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. இதுல ரஷ்யாவோடையும் சீனாவோடையும் இன்னைக்கு நல்ல டைப்ல இருக்கிறாங்க. ரஷ்ய தலைவர் புட்டின் நேற்று சொன்னாரு, தலிபான்கள், ஆப்கானிஸ்தானுடைய தலிபான்கள் எங்களுடைய கூட்டாளிகள் என்ற அளவுக்கு சொன்னார். அவங்களுடைய கொள்கைகள் செயல்பாடுகள்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவு அவர்கள் அவர்களுடைய இறை பற்று விஷயத்திலிருந்து அணுகக்கூடிய செயல்பாடுகளில் அவர்கள் தெளிவாக செயல்பட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய குற்றவியல் குடியியல் சட்டங்கள் எல்லாத்தையும் தெளிவாக பயன்படுத்திட்டு இருக்காங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில தான் 3 ஆண்டுகள் நிறைவு செய்தனால எந்த இடத்துல அமெரிக்கா வந்து டென்ட்டு போட்டு முகாம்கள் அமைச்சு மிகப்பெரிய கேம்ப் நடத்தி தலைமையாக அமைச்சிருந்துச்சோ அதே இடத்துல காபூலில் நேற்றைய தினம் மிகப்பெரிய ஒரு ரேலி நடத்தியிருக்கிறாங்க. ஒரு 3 வருடங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், அமெரிக்க துருப்புல அடித்து விரட்டிட்டோங்கிற அந்த மகிழ்ச்சியில் அந்த நாளை கொண்டாடுறாங்க. ஸோ இந்த கொண்டாட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீனா, ரஷ்யா போன்ற, ஈரான் போன்ற முக்கியமான தலைவர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். அந்த கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா அமெரிக்கா விட்டு சென்றிருப்பாங்கல்ல அந்த போரில், அவங்க விட்டு சென்ற இராணுவ தளவாடங்கள், போர்கள், துப்பாக்கிகள்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து ஒரு எக்ஸிபிஷனாட்ட வச்சு காட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவு ஆப்கான்கள் இன்னைக்கு அமெரிக்காவை விரட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை இன்னைக்கு ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.